ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லா புகழும் முருகருக்கே. அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய கனவு நினைவான நாள் இன்றைக்கி. அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு குபேர விளக்கும் ரெண்டு பிளேட்டும் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து உடுமலையில் இருக்கிற ராஜலட்சுமி பாத்திர ஸ்டோரில் தான் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக நமக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. அதனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இதை நான் வாங்கிட்டேன். ஓகேங்களா? எதுக்காக வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது இவ்வளோ நாளாக வந்து நான் எங்கள் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போவும் நான் ஒரு வீடு தான் பார்த்துருக்கேன். அது வந்து ஊருக்குள்ளே பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அதுக்கா அதுக்கான வி அந்த இதுக்கான ஃபங்க்ஷன் தான் இது. ஓகேங்களா? இவ்வளோ நான் எ எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்ன கஷ்டப்பட்டேன்னு சொல்லி எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ கஷ்டத்துல பட்டும் நான் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இதை ரன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா புகழும் முருகருக்கு தான் சேரும். நல்லதே நடக்கும். இதை ஃபோட்டோ பார்த்தோன்னே எனக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால நான் உடனே வாங்கிட்டேன். ஓகேங்களா? இது வந்து என்னோட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷ கனவு. இந்த மாதிரி ஒரு தனியாக நமக்குன்னு ஒரு பேர் சொல்கிற மாதிரி ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி என்னோட ரொம்ப நாள் கனவு. அதுக்காக நான் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு எவ்வளவோ எல்லாத்தையும் நான் இழந்து அதுக்கப்புறம் கூட நான் இருந்தாலும் முயற்சி பண்ணி நான் வந்து பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இதை இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த டேபிள் வந்து புது டேபிள் தான், இப்போ தான் நான் செஞ்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த சாமி படம் இந்த சைடில் வச்சுருக்கேன். சாமி படம், ரெண்டு விளக்கு, மேலே முருகர் சிலை. எனக்கு முருகர் தான் மேலே இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் முருகரை மேலே மாட்டி கீழே அஞ்சு அஞ்சு சாமிகள் இருக்கிற படத்தை கீழே மாட்டியிருக்கேன். இது சின்னதாக ஒரு எஃப்எம்மு, ஒரு பொழுதுபோக்குக்காக வாங்கியிருக்கேன். இது என்னோடய மிஷினு, இது உங்களுக்கே தெரியும், என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த குட்டீஸோட சேட்டை தாங்க ரொம்ப தாங்க முடியல ஸ்கூல் லீவுனால. இதுவும் நான் பழனியில் தான் வாங்கினேன். இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு வந்து எந்த கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, முருகர் கோயில்னு சொன்னால் போதும், எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நம்ம மனசில் போகணும்னு ஒரு ஆசை வந்துடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பிடிச்சிருக்கிற வீடு, வாடகைக்கு தான். ஓகேங்களா? பாருங்கள், எவ்வளோ எனக்கு பிடிச்ச மாதிரி அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது வந்து நம்மளோட மெட்டீரியல்ஸ் தான். நான் எப்போவுமே லேஸ் எல்லாமே இந்த மாதிரி ஹோல்சேலாக வாங்கி வச்சுக்குவேன். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணுறக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகேங்களா? எல்லா கலருமே எல்லா கலர்லேயுமே ஒரு ஒரு லேஸ் இருக்கும். கோல்டுலேயும் இருக்கும், காப்பர்லேயும் இருக்கும். அப்புறம் காமனாக சில்வர், காப் கோல்டு இதுலேயுமே இருப்பேன். அதுக்கு அடுத்தது நான் ஃபால்ஸும் ஹோல்சேலாக தான் வாங்கி வச்சுக்குவேன். இதில் வந்து சாந்தினி பிராண்டும் இருக்குது, ஃபேஷன் லேடி பிராண்டும் நான் ரெண்டு பிராண்டு வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு பிராண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒன்றோட ரேட்டு வந்து தேர்ட்டி ருபீஸ், ஒன்று ஒன்று வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஃபால்ஸு. ஓகேங்களா? இந்த மாதிரி நான் ஹோல்சேலாக வாங்கி வைக்கும்போது சில பேர் எடுத்துகிட்டு வருவாங்க, சில பேர் எடுத்துகிட்டு வராமல் வந்துடுவாங்க. அதனால் நானே வந்து வாங்கி வச்சுக்கிறது ஒவ்வொன்றுக்கும் நடக்க முடியாது. இதில் வந்து எல்லா கலர்ஸுமே இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றம்பது ஃபால்ஸுக்கு பக்கம் இருக்குது. இதில் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நமக்கு ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக கொடுக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டாக் வாங்கி வச்சுக்குவேன். அது வந்து சாந்தினி பிராண்ட், இது வந்து ஃபேஷன் லேடி பிராண்டு. இதுவுமே கிளாத் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். லென்த்தும் வந்து நமக்கு ஃபைவ் மீட்டர்ஸ் கிட்ட வரும் லென்த்து. ஓகேங்களா? அதனால் நம்ம இது மாதிரி அதில் வந்து எல்லாமே நான் கவர் போட்டு தான் வச்சுருப்பேன். டஸ்ட்டு இதாயிரும்னு சொல்லிட்டு நல்லா கவர் போட்டு பண் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா ஃபால்ஸுமே ரொம்ப சூப்பரான ப்ரைஸில் எல்லா கவருமே கலருமே கவர் ஆகிற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காப்பர் லேஸு, அதுக்கப்புறம் கோல்டு சில்வரில் பைப்பிங் பைப்பிங் வாங்கி வச்சுருக்கேன். த்ரெட் பாக்ஸு த்ரெட் பாக்ஸு நாலு பாக்ஸ் தான் இப்போ இருக்குது. பட் ஆனால் ரெண்டு மூணு பாக்ஸ் காலியானனால நான் எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டு வச்சுருக்கேன். நான் மேக்ஸிமம் த்ரெட்டு வந்து வரதமான் பிராண்டு தான், பிராண்டட் த்ரெட்டு தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அப்போ தான் வந்து ஸ்டிச்சிங்க்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இது கேன்வாஸு. கேன்வாஸ் வந்து நான் பல்காக வாங்கி வச்சுக்குவேன். பத்து மீட்ரு பத்து மீட்ரு இருக்கும் இதில். நான் இருபது மீட்டராக ரெண்டு இது வாங்கி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் மெட்டீரியல்ஸு எல்லாமே தனித்தனியாக சின்ன சின்ன பாக்ஸ் வாங்கி அதில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எனக்கு வேணுங்கும் போது நான் எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து முடிஞ்சது நமக்கு. அடுத்தது எந்த பாக்ஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் என்னென்னா ஸ்டோன் லேசஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைப்பிங் த்ரெட்டு, இது எல்லாமே நான் இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஹேங்கிங்ஸு, காப்பர், சில்வர், கோல்டு எல்லாத்தையுமே நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இந்த மாதிரி இது ஏன் கவரில் போட்டு வச்சுருக்கேன்னா, நான் கா வெளியே வச்சேன்னா சீக்கிரம் வந்து பழசு மாதிரி ஆயிரும். அதனால் கவரில் போட்டு பத்திரமா வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி சேஃப்டியாக இது எல்லாமே பாக்ஸில் தான் போட்டு வச்சா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு. இந்த பாக்ஸ் முடிஞ்சுது. அடுத்தது வந்து ஊக்கு பாக்ஸு. ஊக்கு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஊக்கு எப்போவுமே நான் தனியாக தான் போட்டு வச்சுருப்பேன். எது கூடமே நான் சேர்த்த மாட்டேன். ஏன்னா ஊக்கு வந்து நம்ம அடிக்கடி எடுக்கிறனால அது தனியாக தான் போட்டு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் என்னோடய கேசஸ்ஸு, பாம் பாம் வைக்கிறது, ஆரி ஒர்க் நீடில்ஸு எல்லாமே வந்து நான் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் முடிச்சோடனே அடுத்து இது நம்ம எத்தனை தான் லேஸ் வாங்கி வச்சாலும் நமக்குன்னு ஏதாவது ஒரு கலர் வந்து இல்லாமல் போயிடும். அதையெல்லாம் அப்பப்போ வந்து நான் ஒன்று ரெண்டு வாங்கி வச்சுருப்பேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நான் வச்சுருக்கேன். இதெல்லாமே சூப்பர் ரெண்டு மீட்டர்ஸ் இருக்கிற லேஸ் தான். இதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுத்தது என்ன பாக்ஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காப்பர் ஐட்டம்ஸ்க்கு. அதாவது நான் கோல்டுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருப்பேன், காப்பருக்கு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருப்பேன். இதில் பீட்ஸு எல்லாமே காப்பர் தனியாக போட்டு வச்சுட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து எது பார்க்க போகிறேன்னா சில்க் த்ரெட்டு. சில்க் த்ரெட்டு வந்து நான் தனி பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்கேன். த்ரெட்டு, கம்மு இதெல்லாமே தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த பாக்ஸையும் நான் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம என்ன என்ன பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பாக்ஸ் வந்து என்னது, இது வந்து எலாஸ்டிக்கு, மார்க்கரு, நீடிலு, இது இந்த ஃப்ரேமுக்கு சுற்றுற டேப்பு, எலாஸ்டிக்ஸு எல்லாமே இதில் தான் இருக்கும். நீடில் எல்லாமே நான் இதில் போட்டு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி கலர் கலர் பீட்ஸும் இதில் போட்டு வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் மார்க்கர் இந்த இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். நீடிலுமே வந்து ரொம்ப குவாலிட்டியான நீடில்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். கிங் நீடில்ஸ்ன்னு சொல்லிட்டு சைஸ் வந்து நூற்றி பத்துக்கு பதினா நூறுக்கு பதினாறு நீ சைஸு. ஓகேங்களா? இந்த சைஸ் தான் வந்து நம்ம பெரிய மிஷினுக்கு சூப்பராக இருக்கும். நீடிலும் ரொம்ப நாளைக்கு ஸ்ட்ராங்காக தாங்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், இந்த பாக்ஸும் முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரெகுலர் யூஸ் பாக்ஸு. இன்றைக்கி கொஞ்சம் நீட்டாக இருக்குது இந்த பாக்ஸு. இது வந்து நான் பைப்பிங் திருப்பறக்காக வச்சுருக்கிற கம்பி, அதுக்கப்புறம் பின்னு, சின்ன சின்ன பாபின் கேசஸ்ஸு, அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டிச் பண்ணது போக மிச்சம் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் த்ரெட்டெல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் நான், ரேக் ரேக்காக இருக்கிற இந்த பாக்ஸில். அதுக்கப்புறம் இது வந்து லெஃப்ட் ரைட்டு இது அது மாற்றிக்கிற பைப்பிங் தடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நீடிலும் யூ இதே நீடில் இதுலேயும் வச்சுருப்பேன் நான். இதில் வந்து பத்து நீடில் இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே என்னோடய மெட்டீரியல்ஸு தான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இதில் நான் இப்போ எடுத்து வைக்காத லைனிங் மட்டும்தான் நான் ஹோல்சேலாக எடுக்கிறதில்ல. அப்பப்போ வேணுங்கிறப்ப நான் எடுத்துக்கிறேன். மற்றது எல்லாமே நான் ஹோல்சேலாக எடுத்து ரெடியாக வச்சுக்குவேன். இது வந்து சில்க் காட்டனு. ஒவ்வொரு கடையில் வந்து பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் கொடுப்பாங்க. நான் அந்த மாதிரி வாங்க மாட்டேன். இது வந்து ஒரு மீட்டர் இருக்கிற கிளாத்து. ஓகேங்களா? நான் இந்த மாதிரி எல்லா கலர்லேயுமே வந்து வாங்கி வச்சுக்குவேன். நான் நான் மேக்ஸிமம் வந்து எந்த சேரீலையுமே வந்து கிளாத்து கட் பண்ண மாட்டேன். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சில்க் காட்டன் தனியாக எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா சேரீயில் கட் பண்ணால் ஒவ்வொருத்தருக்கு க எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒவ்வொரு சேரீ ஒவ்வொரு சேரீ பத்தாமல் போயிடும். அதனால் வந்து நான் மேக்ஸிமம் யாரோட சேரீலையுமே நான் கட் பண்ணவே மாட்டேன். இந்த மாதிரி தனியாக கிளாத் எடுத்து சில்க் காட்டன் எடுத்து நான் மேட்ச் பண்ணி தான் பைப்பிங்காக இருந்தாலும் சரி, இல்லை பேட்ச் ஒர்க் டிசைன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நான் இதில் தான் கொடுப்பேன். அதுக்காகவே இது தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஒரு மீட்டர் சில்க் காட்டன் பிட்டு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய புது கடைக்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆசையினால தான் நான் வந்து இந்த அளவுக்கு என்னோடய சேனலும் சரி கடையும் சரி டெவலப் ஆகிருக்கு. Thank you friends, மிக்க மிக்க நன்றி.